கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். இன்று சதுர்த்தசி திதியிலே பேசிக்கொண்டிருக்கிறோம். தைப்பூச நன்னாள். பூச நட்சத்திரம் என்று சொன்னால் பசுவின் மடியை குறிக்கக்கூடியது. பூச நட்சத்திரம் சனீஸ்வரரால் ஆளப்படக்கூடியது. பூச நட்சத்திரம் என்று சொல்லுவதின் அதிதேவதை என்று சொல்லக்கூடியது பிரகஸ்பதி, அதாவது தேவர்களின் குரு ஆவார். இந்த பூச நட்சத்திரத்திற்கு ஒரு பெரும் சிறப்புண்டு. அரச மரத்தையும் இதுதான் குறிக்கும். அஸ்வத் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையிலே மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரத சிவரூபாய விஷ்ணு விரக்ஷராஜாய தே நமகன். அதாவது அரச மரம் என்ன அப்படின்னு சொன்னால் அதன் வேர்களிலே பிரம்மனது அம்சமும் மத்தியம பாகத்திலே விஷ்ணுவின் அருளும் அதற்கு ஒவ்வொரு இலையிலும் சிவநாமங்களும் சிவாம்சமும் கூடியிருப்பதினாலே அதற்கு விரக்ஷராஜா என்ற ஒரு பெயர் உண்டு. எப்பொழுதெல்லாம் அரச மரம் இருக்கிறதோ அதற்கு சிறிது மஞ்சள் கலந்த நன்னீரை ஊற்றி சுற்றி வழிபட வேண்டும் மூன்று முறை. எனினும் அரச மரத்தை சனிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் தொட்டு வணங்கக்கூடாது. எனினும் அதற்கு தண்ணீர் ஊற்றி ஒரு தள்ளி நின்று வணக்கம் செலுத்திட்டு வந்துடணும். அப்பேற்பட்ட அரச மரமும் இந்த பூச நட்சத்திரத்தை தான் குறிக்கும். தைப்பூசம் என்று சொன்னாலே மிகுதியான சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய தைப்பூசம் என்றால் மிகுதியான சிறப்பு. ஐயா, ஏதோ ஒரு வகையிலே இன்று தைப்பூச திருநாளிலே வழிபாட்டை தவற விட்டு விட்டோம், எங்களுக்கு முருகனது அருள் கிடைக்க வேண்டும் என்று ஏங்குவோர் பலர் உண்டு. செவ்வாய் என்று சொன்னாலே உடலிலே குருதியாக இருக்கக்கூடியவர், நமக்கு உறுதியை தரக்கூடியவர். பற்களும் செவ்வாய்தான். அந்த பற்களின் வலிமையை குறிப்பதும் செவ்வாய்தான். வீரத்தை தீரத்தை குறிப்பதும் செவ்வாய்தான். ஜாதகத்துல செவ்வாய் எந்த வீட்டில் இருக்கோ அந்த செயலிலே ஒரு வேகம் இருக்கும். உதாரணமாக ஒருவருக்கு மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் கம்யூனிகேஷன் போன்ற செயல்பாடுகளிலே ஒரு வேகமாக இருப்பார், சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்வார் என்றெல்லாம் சொல்லலாம். செவ்வாய்க்கு அவ்வளோ சிறப்பு. காலபுருஷ தத்துவத்திலே லக்னத்திலும் எட்டாம் இடத்திலும் இருக்கக்கூடியதும் செவ்வாய் தான். அதே போல மிருகசீஷம் என்ற நட்சத்திரம் செவ்வாயின் நட்சத்திரம். அதற்கு அதிபதியாக சோமன் என்று சொல்கிறார்கள். அந்த சோமன் என்றால் உண்மையான பொருள் என்னவென்றால் சௌ உமா, அதாவது அந்த பராசக்தியானவள் என்றும் அழியாத நிலையை தருவாள் என்பதை ஒரு மறைபொருளாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மிருகசீஷ நட்சத்திரம் செவ்வாயினால் ஆளப்படக்கூடிய நட்சத்திரம். அதே போல மற்றொரு சிறப்பு சித்திரை நட்சத்திரம். சித்திரை என்று சொல்லிவிட்டால் சித்திரை அப்பன் தெருவிலே என்று பலரும் பயப்படுவார்கள். அப்படி கிடையாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அவர்களது தகப்பன் ரோட்ல பெரிய அப்பார்ட்மெண்ட் வச்சிருப்பாரு, பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுருப்பார், அரசியல்வாதியா இருப்பார், பெரிய லெவல்ல ரோட்டில் சாலையில்தான் மக்கள் ஆதரவை கேட்டு பெரும் புகழ் அடைந்திருப்பார். இதெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துக்கு சொல்லக்கூடிய விஷயங்களாகவே சொல்லலாம். அவிட்டம் என்றால் தவிட்டுப்பானை எங்கும் தங்கம் என்பதும் நாம் அறிந்தது. ஒரு காலகட்டத்திலே இந்திரன் தனது பதவியை ஏதோ ஒரு காரண காரியத்தினாலே இழந்து விடுகிறார். எப்பொழுதுமே பதவி என்பது ஒரு நிலையற்ற தன்மை. செவ்வாய் நல்லா இருக்கணும். ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் ராசி கட்டத்திலே நல்லா இருந்தால் பொலிட்டிக்கல்ல ஒரு என்ட்ரி கிடைச்சிருது. எனினும் தசாம்சத்திலே அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னா அந்த பதவி சரக்கிடுது. சிலருக்கு தசாம்சத்தில் எட்டாம் அதிபதிக்குரிய தசாம்சத்தில் எட்டாம் அதிபதி வர்க்க சக்கரத்தில் இருக்கும் பொழுதும் பதவி சரிஞ்சிருது. இதெல்லாம் நடக்கும் பொழுது பதவி இல்லைன்னா எல்லாருக்குமே ஒரு ஆட்டம் தள்ளாட்டம் வந்து விடுகிறது. அதுபோல இந்திரனுக்கு ஒரு முறை வந்து விட்டது. இந்திரன் கேட்டான், என்ன செய்வது அப்படின்னு சுகபிரம்ம மகரிஷிட்ட கேட்குறான். சுகபிரம்ம மகரிஷி ரெண்டு விதமான வழிபாடுகளை சொல்கிறார். இந்திரா கலங்காதப்பா, ஒரு ரெண்டு வழிபாடுகளை சொல்கிறேன். முதல் வழிபாடு என்ன? நல்ல ஒரு பட்டு துணி எடுத்துக்கோ. பட்டு துணி, மஞ்சள் பட்டு கேட்டிங்கன்னா ஒரு அரை மீட்டர் கிடைக்கும். அதே போல் இடுப்புக்கு ஒரு அரை மீட்டர் முருகனுக்கு மஞ்சள் பட்டு. ஒவ்வொரு மாதமும் ஏதோ ஒரு செவ்வாய்க்கிழமையில உங்கள் வீட்டுக்கு அருகிலே எங்கே முருகன் இருக்கிறான் என்று பார்த்து கொள்ளுங்கள். உடனே பெரிய அளவில் இருக்கணும்லாம் இல்லை, சாதாரணமாக இயல்பாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானாக இருக்க வேண்டும். அதாவது இயல்பான ஒரு நம்ம சராசரி உயரத்திலோ பாலமுருகனாகவோ இருக்கணும். ரொம்ப ஹைட்டாலாம் இருக்கக்கூடாது. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது போன்ற ஒரு முருகனது வடிவத்துக்கு, இல்லைன்னா வீட்டிலேயே கூட இருந்தால் சிறப்பு தான். சிறியதாக இருந்தால் கூட போதும், ரொம்ப பெரிய உருவம் தேவையில்லை, ஒரு அளவுக்கு மீடியமாக. தோளுக்கு ஒரு மஞ்சள் துண்டு, பட்டு துண்டு, இடுப்பிற்கு ஒரு சின்னது வஸ்திரம். உங்களால் மஞ்சள் துண்டு பட்டுல வாங்க முடியலன்னா சாதாரண மஞ்சள் துணியும் பரவாயில்ல. மஞ்சள் குருவை குறிக்கக்கூடிய நிறம். செவ்வாயும் குருவும் நட்பு. ஒரு வருடம் செய்து கொண்டே வா என்று சொல்கிறான். மிக பெரும் புகழை இந்திரன் அடைந்து விடுகிறான். உடனே சுகபிரம்ம மகரிஷியானவர் சொல்கிறார், அது மட்டும் இல்லை இந்திரா, பதவி கிடைச்சிருச்சு, பணம் வேணுமே, பதவி வந்துருச்சு, வீடு வாசல் வந்துருச்சு, அடுத்த நிலைமைக்கு பணம் வேணுமேன்னா. உடனே சொல்கிறார், இந்த பூச திருநாள்னு ஒன்று வரும், பூச நட்சத்திரம்னு ஒன்று. அதுக்கு சிலர் குரு புஷ்யம்னுவா, சிலர் ரவி புஷ்யம்னு வாங்க. இது மாதிரி பூச நட்சத்திரம் என்று வருவது என்று பார்த்துக்கொள். தினமுமே பசுமாட்டை வழிபடுறது சிறப்பு தான். இருந்தாலும் பூச நட்சத்திரத்தன்றாவது சர்வ காமுதுகே தேவி சர்வதீர்த்தா பிக்ஷேஷனி பவானி சுரபி சிரேஷ்ட தேவி துப்பியம் நமோஸ்துதே. மீண்டும் சொல்கிறேன், சர்வ காமுதுகே தேவி சர்வதீர்த்தா பிக்ஷேஷனி பவானி சுரபி சிரேஷ்ட தேவி துப்பியம் நமோஸ்துதே. பசுமாட்டோடைய காமதேனுவோடைய ஸ்துதி.
அனைத்து தீர்த்தங்களும் உன்னின் மேல்பட்ட தண்ணீர் அனைத்து தீர்த்தங்களின் புண்ணியமும் தருகிறது தாயே, காமதேனுவே, நந்தினியே, பவானியே, சுரபியேன்னெல்லாம் சொல்ல சொல்கிறார். இந்திரன் பூச நட்சத்திரம் அன்று மட்டுமா சொல்லுவான்? பணம் வேண்டுமென்றால் தினமும் சொல்லித்தானே ஆக வேண்டும். அப்போ அவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். சர்வ காமுதுகே தேவி சர்வதீர்த்தா பிக்ஷேஷணி பவானி சுரபி சிரேஷ்ட தேவி துப்பியம் நமோஸ்துதே. சொல்ல சொல்ல பணமழை கொட்டிக்கிட்டே இருக்கு. இந்திரன் மிக பெரும் நிலைகளை அடைகிறான். இப்போ நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாம் சரியாக முறையாக பயன்படுத்த துவங்கிவிட்டால் இந்த வழிபாடுகளை வேற ஒரு பிரம்மாண்டத்தை தந்துடும். இப்போ சிலருக்கு ஒரு சந்தேகம், நியூமராலஜி என்பது உண்மையா பொய்யா? நியூமராலஜி என்று எடுத்துக்கொண்டால் அதிலே ஒரு உண்மைத்தன்மை உண்டு. அதுவும் நமது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டவை தான். ஜோதிடம் என்பதற்கு ஒரு ஆதாரமாக ஆரியபட்டரை எல்லாம் சொல்கிறோம். இந்த ஆரியபட்டர் போன்றவர்கள், வராகமீரர், இவங்கெல்லாம் எண்களை பற்றியும் பெரிதாக பேசியிருக்கிறார்கள். நான் என்ற ஒரு விழிப்புணர்வு, அது எண் ஒன்றை குறிக்கிறது. நீங்கள் எந்திரிக்கிறீங்க, நான் உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக்கிறீங்க, அது எண் ஒன்றை குறிக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு தன்மையில் நீங்கள் உங்களை உணர்றீங்க இல்லையா, செல்ஃப் அவேர்னஸ்ன்றோம், சோல் அப்படின்றோம். அதை உணரும் பொழுது அது ஒன்று, அது சூரியனை குறிக்கக்கூடியது. இந்த நான் என்பதை உணரும் பொழுது நம்மிடம் நமக்கு நம் மனம் வேலை செய்ய துவங்குகிறது. உண்மைங்களா? அப்பொழுது அது சந்திரன், மனசுக்கான காரகன், இரண்டாம் எண். இந்த நான் என்பதையும் இந்த மனதையும் நமக்கு ஒரு நிலைப்படுத்த ஒரு குரு தேவைப்படுகிறார். மூன்றாவதா ஒன்று தேவைப்பட்டுடுது, அது மூன்று. இந்த மூன்றும் வந்துவிட்டால் நம்மை அடையாளப்படுத்தி நீதான் உன் பொறுப்பு இதுதான்னு நமக்கு ஒரு சொல்லிவிடும் பொழுது நமக்கு தேடல் ஆரம்பிக்கிறது. நான்கு என்பது இந்த தேடல் என்று சொல்லக்கூடியது ராகுவின் தன்மை. நான்காம் எண் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராகு. இந்த தேடல் வந்ததுமே நீங்க தர்க்க ரீதியா யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க, எதை எப்படி செஞ்சா நமக்கு துட்டு வரும், கரெக்டா? மூன்றாம் இடம் குரு, அது மஞ்சள் நிறம். நான்காம் இடம் ராகு, நீல நிறம். ரெண்டையும் கலந்தா அது ஒரு கிரீன் கலருக்கு வரும். அதுதான் ஐந்தாம் இடம் புதன், உங்கள் தர்க்கம். இது வந்துருச்சுனாலே ஆறாம் இடம் ஏதோ ஒரு லக்ஸரியோ ஒரு கம்ஃபர்ட்டையோ ஏதோ ஒன்றை உங்களுக்காக நீங்கள் உருவாக்கி கொள்ளப் போகிறீர்கள். இந்த லக்ஸரி கம்ஃபர்ட் என்று நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடியது ஆறாவதாக ஒரு விஷயம் வந்துவிட்டது. அந்த ஆறு என்ற எண் சுக்கிரனை குறிக்கும். சரி, ஆறாவதா ஒரு லக்ஸரி கம்ஃபர்ட். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் கிடைக்காத ஒன்றை பற்றி ஒரு பற்றற்ற தன்மையும் உருவாகும். அது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேது. இதெல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு முதுமை என்ற சற்று ஒரு தள்ளாட்டம். அந்த எட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அப்படி போய் அப்படி ரிவர்ஸ்ல வருது.
என்னடா வாழ்க்கையில் இதெல்லாம் தேடி நேரத்தை விட்டுட்டோமே, இறைவனையே நினைக்கலையே, நாம் பாரத்தை சுமர்ந்தோம், ஆனால் யாருக்காக எதுக்காகன்னு நமக்கு ஒன்றும் புரியலையே, திருப்பியும் எல்லாம் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துடும் போல இருக்கே, பெண்ணிலிருந்து வந்தோம் மீண்டும் மண்ணிற்குள் சென்று விடுவோம் போல இருக்கே அப்படின்னு யோசிக்கும் பொழுது எல்லாம் அப்படி அப்படி ரவுண்ட் அடிக்குது இல்லைங்களா? அது எட்டாம் நம்பர் சனீஸ்வரர், ஒரு பெரும் ஞானம். இதையெல்லாம் இருந்து நம்மை மீட்கக்கூடிய ஒரு பொருள் உள்ளது என்று சொல்லக்கூடியது ஒன்பது. இந்த ஒன்பது என்பது செவ்வாயை குறிக்கும். இந்த செவ்வாய் முருகனை குறிக்கும். அப்போ நாம் என்ன செய்யணும்? முருகனை அனுதினமும் நினைத்து பாருங்கள், வாழ்க்கை இனிக்க துவங்கும். சிவசிவ.